திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தவறான சிகிச்சையால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி கீழ அபிராமபுரத்தை சேர்ந்தவர் balaguru. நேற்று இவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதை அடுத்து திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள காவேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு வயிற்றில் சிறிய கட்டி இருப்பதாகவும் அதை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி விடுவதாகவும் கூறியுள்ளனர். இந்நிலையில் மருத்துவமனையில் அனுமதித்து 8 மணி நேரம் ஆகாத நிலையில் அவர் பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாலகுருவின் தந்தை shanmugam திருச்சி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவேரி மருத்துவமனை அளித்த தவறான சிகிச்சையினால்தான் தன்னுடைய மகன் இறந்ததாக குற்றம் சாட்டினார்.
இப்போ என் பையனுக்கு நெஞ்சு வலின்னு கொண்டாந்து அட்மிட் பண்ணோம். தவறான வைத்தியம் பண்ணி என் பையனை கொன்று விட்டாங்க கேஎம்சி ஹாஸ்பிட்டலில். என் பையனுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டு கை குழந்தை இருக்குது, சின்ன சின்ன குழந்தைய விட்டு கொன்று விட்டாங்க. வாழ வேண்டிய வயசுல தவறான வைத்தியம் பண்ணி தான் இப்போ கொண்டிருக்காங்க. ஹார்ட் அட்டாக் கிடையாதுன்னு அவங்களே சொல்கிறார் டாக்டர். இது ஹார்ட் அட்டாக் கிடையாது, இது வைரஸ் பரவிருச்சு, வேற டாக்டர் தான் பார்க்கணும்னு சொல்லி கடைசி ஆளை கொண்டு.
இதே மருத்துவமனையில்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தாயின் சிறுநீரகத்தை மகளுக்கு பொருத்துவதாக சொல்லி பொருத்தாமல் ஏமாற்றியதால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட பெண் பரிதாபமாக உயிரிழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.